இப்ப நம்ம பார்க்க போறது குரங்கருவி ஃபால்ஸ். இங்க வந்து பயங்கரமா இருக்கான். அதாவது மிருகங்களும் வரும். ஆஹ் கிட்டத்தட்ட அருவி வந்து ரொம்ப கொட்டி இது அதிக தண்ணி வருதுன்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து இங்க வந்து ஏகப்பட்ட பேரு இறந்திருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவலும் நம்மளுக்கு வந்திருக்கு. ஒத்தடி பாதை மாதிரி இருக்கு, ரொம்ப ஜாக்கிரதையா போகணும். இங்க பாருங்க, சைட்ல காமிங்க. நாள் மரணம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு ஒத்தடி பாதை மாதிரி யாருமே இல்லைங்க. ஒரு நாலு பேர் மட்டும் தான் பயணிச்சிட்டு இருக்கோம். அவங்களையும் காமிங்க. தற்போது வந்து தமிழ்நாடு வனத்துறை வந்து எச்சரிக்கைன்னு விடுத்திருக்காங்க. அறிவிப்பு வந்து வனப்பகுதிக்குள் குளிக்கவும் பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் மது பாட்டில்களை கொண்டு செல்லவும் தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துமீறி வனப்பகுதிக்குள் நுழைந்தால் தமிழ்நாடு வன சட்டம் அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு படி தண்டிக்கப்படுவீர்கள் எனவும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப வந்து கேர்ஃபுல்லா வரணும். இங்க வந்து குளிக்கிறவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா குளிக்கணுன்றதுக்காண்டி தான் இந்த பலகை வச்சிருக்காங்க. வாங்க போவோம். இந்த கேட்டு தாங்க என்ட்ரன்ஸு. ஆக மொத்தம் ஒரு திகிலான பயணம் நம்ம செய்ய போறது. ஓகேவா? இந்த கேட்ல இருந்து தான் உள்ளார போறோம். அதுக்கப்புறம் தான் திகிலான பயணத்தை நீங்க பார்க்க போறீங்க. வாங்க.
திகிலான பயணம்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வாங்க, என்ன ஒண்ணு வாங்க போய் பாத்திரலாம்.
இப்ப கடைசியா அந்த குரங்கருவி ஃபால்ஸ்ன்னு சொன்னாங்கல்ல, கடைசியா அங்க வந்துட்டோம். கிட்டத்தட்ட யாரும் இது பண்ணிடாதீங்க, ஆள் அதிகமா இருக்கு. இருந்தாலும் ஒரு சேஃபான பகுதியில வந்து குளிங்க. நம்ம போற போற பகுதி வந்து என்ன போறோம் அதை பாருங்க. நம்மளுக்கு தெரிஞ்சு ஆளை இவ்வளவு தான். மீன் குஞ்சுங்களாம் துள்ளுது. இங்க பாருங்க, கூமாப்பட்டியும்பாங்க. கூமாப்பட்டியெல்லாம் போக வேணாம். இங்க இருங்க, தேன் மாதிரி இருக்குங்க. தேன் வேணாங்க, சர்பத்துங்க. அதாவது அவர் சொல்ற மாதிரி நம்ம அந்த பாணியில பேசலாம். இங்க வாங்க, இன்னும் கொஞ்சம் கடந்து போனா இவ்வளவுதான் ஆழம். அதுக்கு மேல போக வேணாம், அதுக்கப்புறம் ரிஸ்க். இங்க பாருங்க. ஏங்க
ஏங்க
கூமாப்பட்டி போவாதீங்க, இங்க வாங்க. எந்த இடம்டா?
குரங்கணி.
எங்க இருக்கு?
தேனி மாவட்டம்.
எந்த லொகேஷனு?
ராசாத்திக்காக.
காக்கா காக்கா.
ஏங்க இது கூமாப்பட்டி இல்லைங்க.
ஏங்க தண்ணி சர்பத் மாதிரி இருக்குதுங்க.
ஏங்க ஏங்க சர்பத்து மாதிரி இல்லைங்க, லெமன் மாதிரி இருக்குங்க.
செல்லுப்பா.
ஏங்க இங்க சந்தனமும் மணக்குது, எல்லாமே மணக்குதுங்க.
செல்லுண்ணே, செல்லுப்பா செல்லுப்பா.
ஏங்க வேற வேற மாதிரி இருக்குங்க இங்க. டேய் என்னடா தண்ணி எப்படிடா இருக்கு?
ஏங்க சர்பத் இல்லைங்க, ரோஸ் மில்க்
வேற
அப்படி இருக்குங்க.
எப்படி திரும்ப ரோஸ் மில்க் குடிச்சு இங்க இருக்க குடிச்சு பாக்குறாங்க.
ரோஸ் மில்க்குங்க அப்படி இருக்குங்க தண்ணி.
ஏங்க சர்பத்தை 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 எதுக்கா பண்ணிக்காமீங்க?
முழுங்கிடாதீங்க, அப்புறம் நாங்க பொறுப்பு இல்ல. இது பாதாம் கீருங்க,
எப்படிங்க இருக்கு?
அப்படி இருக்குதுங்க.
வேறுங்க வேறுங்க.
வேற இந்த மீன் குஞ்செல்லாம் ஓடுதுங்க. உட்காந்தா நம்ம குஞ்சா கடிக்குது
ஏங்க இங்க பாருங்க, எல்லாம் சர்பத்து. ஏங்க ஏங்க ஏங்க
எல்லாரும். ஆமாங்க, கட் பண்ணிக்கங்க வீடியோவை.
ஏங்க இங்க பாருங்க, இதை விட என்னங்க வாழ்க்கையில வேணும்? இங்க பாருங்க ரசிங்க, இங்க பாருங்க பின்னாடி இப்படி திரும்ப வேணாம், இப்படி போலாம்.
உல்லாலே உல்லாலே.